அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். قال الله تعالى في كلامه القديم وفي محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذوا عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها، أو كما قال عليه الصلاة والسلام. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய தினத்தில் நம்மை எல்லாம் ஒன்றிணைத்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனதுரையை நான் ஆரம்பிக்கிறேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் இல்லங்களாக இருக்கிற இறை இல்லங்கள், பள்ளிவாசல்கள், அது இறைவனை துதிக்கின்ற இடங்கள், இறைவனை தொழுகின்ற இடங்கள், இறை நேசர்கள் ஒதுங்கும் இடங்கள், இறை மூமின்கள் அமைதி பெறுகின்ற இடங்கள் என்று அதை மார்க்கம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த உலகத்திலேயே அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இடம் எதுவென்று கேட்டால் அல்லாஹுவின் இல்லங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். அல்லாஹுடைய இறை இல்லங்களிலே இறைவனை துதிக்கப்படுகிறது, இறைவனை தொழப்படுகிறது. அதே போல் இறைவனுடைய சிந்தனை உள்ள நல்லோர்கள் அங்கே ஒன்று கூடக்கூடிய ஒரு பாக்கியம் அங்கே நிகழ்கிறது. அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃப. அல்லாஹுடைய இல்லங்கள் உயர்த்தப்படுவதை, உயர்வாக ஆக்கப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அதேபோல் அந்த இல்லங்களில் அல்லாஹுவை பற்றி நினைவு கூறப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். மேலும் இறைவனின் இல்லங்களிலே சில இறை நேசர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் காலையிலும் மாலையிலும் இறைவனை துதித்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை இந்த உலகத்தினுடைய வியாபாரங்களோ கொடுக்கல் வாங்கலோ இன்ன பிற உலக ஈடுபாடுகள் ஒருபோதும் அவர்களை தடுத்து விடாது என்று திருமறையிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக இறைவனை துதிக்கின்ற துதிப்பவர்கள் இருக்கின்ற இடமாக இறை இல்லங்கள் நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றன. அந்த இறை இல்லங்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவை, அதை எப்படி நாம் மரியாதை செய்ய வேண்டும், அதிலே நாம் எப்படி மரியாதையோடு நடந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அருமை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு ஒழுக்க நெறிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். முதலாவதாக நாம் பள்ளிவாசல்களுடைய கண்ணியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இறை இல்லங்கள் என்பது அல்லாஹுக்கு இந்த உலகத்திலே மிக பிடித்தமானது என்பது மட்டுமல்ல, இறை நேசர்கள் ஒதுங்குகின்ற, அமைதியை விரும்புகின்ற இடங்களாக இருக்கிறது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆதலால் இறை இல்லங்களை முதலில் அமைதிக்குரியதாகவும் சுத்தமானதாகவும் சுகாதாரமானதாகவும் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலாக இருக்கட்டும் அல்லது பள்ளிவாசலிலே வருகை வருகை தரக்கூடிய மூமின்களாக இருக்கட்டும், எல்லோரும் சுத்தத்தை அமைதியை பேண வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுடைய ஒழுக்கத்தை நமக்கு சொல்லித் தருகிற பொழுது இவ்வாறு சொல்லி இருக்கிறார்கள். ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் இறை இல்லங்கள் எழுப்பப்பட வேண்டும். அந்த இறை இல்லங்கள் சுத்தமானதாகவும் வாசனைக்குரியதாகவும் ஆக்கப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இறை இல்லங்கள் எங்கெல்லாம் எழுப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் இறை இல்லங்களை சுத்தமானதாகவும் நறுமணம் மிக்கதாகவும் ஆக்கிக் கொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அருமையான பெருமக்களே, இறை இல்லங்களுக்கு செல்லக்கூடிய மூமின்கள் சுத்தமான நிலையிலே அவர்கள் செல்ல வேண்டும். அங்கே தங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் அழகுபடுத்தி கொண்டு செல்ல வேண்டும். இது திருவசனம் நமக்கு சொல்லித் தருகிற அருமையான படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிற பொழுது, ஹுது ஜீனத்தகும் இன்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு தொழுகின்ற இடத்திலும் நீங்கள் அழகை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், உங்களை அலங்கரித்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருவசனத்தை ஒட்டி நமக்கு ஒரு கருத்தை சொல்லி காட்டுகிறார்கள். இதா ஸல்லா அஹதுக்கும் ஃபல் யஸ்பஸ் சௌபைஹி, உங்களில் எந்த ஒருவரும் தொழுவதற்கு நின்றால், தொழுவதற்கு தயாரானால், ஃபல் எல்பஸ், அவர் அணிந்து கொள்ள வேண்டும், சௌபைஹி, அவருடைய இரண்டு ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். நமது மார்க்கத்திலே தொழுவதற்கு மறைக்க வேண்டிய கட்டாயமான பகுதி ஒரு தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் இருந்தாலும் கூட, அதை ஒரு ஆடையினால் மறைத்துவிட முடியும் என்றாலும் கூட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகின்ற நேரத்தில் தொழுகின்ற இடத்திலே அழகுபடுத்தி கொள்ள நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களில் எவரும் தொழுவதற்கு நின்றால் தயாரானால் அவர் இரண்டு ஆடைகளை உடுத்தி கொள்ளட்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல்லாஹ அஹக்கு மன் துஸய்யன லஹு, இந்த உலகத்தில் யார் யாருக்கு முன்னெல்லாம் நாம் அழகுபடுத்த விரும்புகிறோமோ அவர்கள் அனைவரிலும் அல்லாஹ் மிக தகுதியானவனாக இருக்கிறான். அல்லாஹுக்கு முன்னால் அழகுபடுத்தப்படுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவனாக இருக்கிறான். ஆதலால் இந்த உலகத்திலே நாம் ஒரு ஆட்சியாளருக்கு முன்னால், ஒரு அதிகாரிக்கு முன்னால், ஒரு அந்தஸ்துள்ளவருக்கு முன்னால் எப்படி அழகாக இருக்க வேண்டும், அழகாக ஆடை அணிய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதைவிட அல்லாஹுக்கு முன்னால் நிற்கிற பொழுது நம்மை அழகுபடுத்தி நிற்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தி சொல்லுகிறார்கள். ஆக நாம் பள்ளிவாசல்களுக்குள்ளே உடல் ரீதியாகவும் நம்மை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும், உள்ள ரீதியாகவும் நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும்.
அருமையான பெருமக்களே, பள்ளிவாசல்களுடைய சிறப்பிலே ஒரு முக்கியமான ஒரு சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். பள்ளிவாசலை நோக்கி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு கால் எட்டுக்கும் அல்லாஹ்விடத்திலே அதிகமான நன்மைகள் எழுதப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பன்மடங்கு நன்மைகள் அல்லாஹ்விடத்திலே எழுதப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பனு சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தினர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு மிக தொலைவிலே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தொலைவிலிருந்து பள்ளிக்கு வருவதற்கு சிரமம் ஏற்பட்ட காரணத்தினால் பள்ளிக்கு அருகிலேயே குடி வந்து விடலாம் என்று அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். அந்த முடிவின் அடிப்படையிலே பள்ளிக்கு அருகிலே வரலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற பொழுது இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வை எத்தி வைக்கப்படுகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பனு சலமா குடும்பத்தினரை அழைத்து, யா பனி சலமா, பனு சலமா குடும்பத்தினர்களே, நான் நீங்கள் இந்த பள்ளிக்கு அருகிலே வருவதற்கு விரும்புகின்ற செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? அலைக்கும் தியாரக்கும், உங்களுடைய வீடுகளையே நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே நீங்கள் இருந்து விடுங்கள். துக்தப் ஆசாருக்கும், நீங்கள் தொலைவிலிருந்து வருகிற அந்த ஒவ்வொரு எட்டுக்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே நன்மை தரப்படுகிறது, நன்மை எழுதப்படுகிறது. அந்த நன்மையை நீங்கள் இழந்துவிட வேண்டாம். ஆதலால் நீங்கள் தொலைவிலேயே இருங்கள், தொலைவிலிருந்து பள்ளிக்கு வாருங்கள், அதுதான் அதிக நன்மைக்குரியது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு சொன்னார்கள். இதிலே நமக்கு தெரிகிற செய்தி என்னவென்றால், பள்ளிவாசலை நோக்கி எடுத்து வருகிற ஒவ்வொரு கால் எட்டுக்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே நன்மை எழுதப்படுகிறது என்று சொன்னால் இறை இல்லங்கள் நன்மைகளை அள்ளித்தருகிற இடங்களாக இருக்கிறது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, பள்ளிக்கு நாம் எடுத்து வைக்கிற எட்டுக்களுக்கு நன்மைகள் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் பள்ளிக்கு செல்கிற நேரத்திலே சுத்தமாகவும் மன தூய்மையோடும் செல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த நன்மைகள் வழங்கப்படும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே தெளிவாக சொல்லுகிறார்கள், உங்களில் ஒரு மனிதர் வீட்டிலேயே ஒதுவை செய்துவிட்டு அவர் தொழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பள்ளியை நோக்கி அவர் வருகிறார் என்று சொன்னால் அவர் அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களுக்கும் பத்து பாவங்கள் அழிக்கப்பட்டு விடுகிறது. அவருடைய பாவங்களில் பத்து பாவங்கள் அழிக்கப்படுகிறது. வலது காலை உயர்த்தினால் பத்து பாவம் அழிக்கப்படுகிறது. இடது காலை கீழே ஊன்றினால் பத்து பாவம் மன்னிக்கப்படுகிறது. இப்படியே அவருடைய பாவங்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது. அவர் கடைசியாக பள்ளிக்கு வந்து ஜமாத் தொழுகையில் முழுமையாக கலந்து கொண்டால் அவருடைய எல்லா பாவங்களும் அழிக்கப்படுகிறது. அப்படியே ஜமாத்து தொழுகையிலே அவர் முழுமையாக கலந்து கொள்ளவில்லை, அவர் பாதியைத்தான் அடைந்தார் என்று சொன்னாலும் கூட அவருக்கும் இதே போன்ற பலன் கிடைக்கிறது. எனவே நீங்கள் பள்ளிக்கு வருகிற பொழுது மெதுவாக அமைதியாக நடந்து வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி கூறியிருக்கிறார்கள். ஆக பள்ளிவாசல்களை நோக்கி எடுத்து வைக்கிற எட்டுக்களுக்கும் நன்மை என்று சொன்னால் பள்ளியினுடைய உயர்வுகளை இந்த நிகழ்வுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, பள்ளிவாசலிலே யாருக்கும் நாம் இடையூறு செய்யக்கூடிய நிலையை கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது. பள்ளி என்பது அமைதிக்குரிய இடம். பள்ளி என்பது இறைவனுடைய அருளுக்குரிய இடம். அந்த இடத்திலே நம்முடைய எந்த செய்கையும் அடுத்தவரை நோவினைப்படுத்துகிற விதத்திலே அமையக்கூடாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜும்மாவுடைய நாளிலே ஹுத்பா பிரசங்கத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். மக்களுக்கு பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு நபர் மக்களை எல்லாம் தாண்டி கொண்டு அவர்களுடைய தோள் புஜங்களை எல்லாம் தாண்டி கொண்டு வருகிறார். அவரை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஜ்லிஸ் ஃபகத் ஆதைத்த, நிச்சயமாக நீ மூமின்களுக்கு நோவினை செய்து விட்டாய் என்று அந்த நபரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்ததாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பள்ளிவாசல்களுக்கு தொல தொல வரக்கூடிய மூமின்கள் சிலர் மற்ற சிலருக்கு நோவினை செய்கிற நிலைகளும் இன்றைக்கு பள்ளிவாசல்களில் காண முடிகிறது. இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். பள்ளிவாசலிலே அமைதி நிலவ வேண்டும். நம்முடைய செயலினாலோ சொல்லினாலோ பள்ளியில் தொழக்கூடியவர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் வந்துவிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே தொழக்கூடிய மூமின்களுக்கு ஒரு கருத்தை நமக்கு சொல்லுவார்கள். நீங்கள் தொழுகிற பொழுது உங்களுடைய கிராத்தை கூட பிறருக்கு இடையூறான விதத்திலே நீங்கள் சத்தமிட்டு ஓத வேண்டாம். ஜமாத்து தொழுகையிலே இமாம் ஓதுகிறார், அதற்கு பின்னால் சுன்னத் தொழுகைகள் நஃபில் தொழுகைகள் தொழக்கூடிய நேரத்திலே பள்ளிவாசல் தானே, நாம் அல்லாஹுடைய திருவசனத்தை தானே ஓதுகிறோம் என்று எண்ணி ஒருவர் சத்தமிட்டு கிராத்தை ஓதினால் அதனால் பின்னால் இருப்பவர்கள் அல்லது வேறு தொழக்கூடியவர்களுக்கு இடையூறு ஏற்பட்டது என்று சொன்னால் அதுவும் தவறு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எந்த வகையிலும் நம்முடைய சொல் செயல் பள்ளியில் இருப்பவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதே போல பள்ளிவாசல்களுக்குள்ளே வரக்கூடியவர்கள் துருவாடை வீசக்கூடிய பொருட்களை பயன்படுத்திவிட்டு வருவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். மன் அகலல் பசல வஸ்ஸௌம வல் கிராச, யார் வெங்காயம் பூண்டு இது போன்ற துருவாடை வீசக்கூடிய கீரை வகைகளை யார் உண்டிருக்கிறார்களோ அதை உண்டவர்கள் தொடர்ந்து அப்படியே பள்ளிக்குள்ளே வர வேண்டாம். ஃபலா யக்ருபன்ன மஸ்ஜிதனா, நம்முடைய பள்ளிவாசல்களுக்கு அவர் நெருங்க வேண்டாம். ஏனென்றால் ஃப இன்னல் மலாயிகத யதஅஸ்ஸா மிம்மா யதஅஸ்ஸா மின்ஹுன்னாஸ், பொதுவாக மக்களுக்கு எதெல்லாம் துர்வாடையாக இருக்குமோ, எந்த வாடைகளை கொண்டு மக்கள் வேதனைப்படுவார்களோ, முகம் சுளிப்பார்களோ, அதே வாடைகளை கொண்டு மலக்குகளும் வேதனைப்படுகிறார்கள், மணக்கு மலக்குகளும் நோவினை அடைகிறார்கள். பள்ளியில் இருக்கிற மலக்குகள் அல்லாஹுடைய ரஹமத்துடைய மலக்குகள், அந்த மலக்குகளுக்கு எந்த விதத்திலும் நோவினை ஏற்பட்டு விடக்கூடாது. ஆதலால் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் துர்வாடை வீசக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி விட்டு வர வேண்டாம் என்ற ஒரு அருமையான ஒரு ஒழுக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
இந்த பூண்டு, கீரை வகைகள் இது போன்ற சில வஸ்துக்கள் துர்வாடை வீசக்கூடியது நமக்கெல்லாம் தெரிந்தது. பச்சையாக வெங்காயம், பூண்டு இது போன்றவற்றை சாப்பிட்டவர்கள் அதை நல்ல முறையிலே சுத்தம் செய்யாமல் பள்ளிக்குள்ளே வரக்கூடாது. அதே போல இன்றைக்கு நடைமுறையில பேசுவோம் என்று சொன்னால் சில பேர்கள் புகைப்பிடிக்கிறார்கள், சில பாக்குகளை உபயோகிக்கிறார்கள். அது மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள். அது போன்றவையும் இது போன்ற துர்வாடை வீசக்கூடிய வஸ்துக்கள் அதை பயன்படுத்தியவர்கள் சரியாக சுத்தம் செய்யாமல் பள்ளிக்குள் வந்தால் அதனாலும் அங்கே இருக்கிற மலக்குகள் நோவினை அடைகிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக பள்ளி வாசல்கள் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, பள்ளிவாசல்கள் மூமின்கள் விரும்பக்கூடிய இடங்களாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அர்ஷின் நிழலுக்கீழ் இருக்கக்கூடிய ஏழு மூமின்களை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நாளை கியாமத்து நாளிலே கடுமையான அமளி துமளிகள், சூரியன் நம்முடைய கைக்கு எட்டக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக வந்து நம் உடலெல்லாம் உருகி ஓடக்கூடிய அந்த தருணத்திலே ஏழு நபர்களுக்கு மட்டும் அல்லாஹுடைய அர்ஷின் நிழல் கிடைக்கும், அல்லாஹுடைய விசேஷமான நிழல் கிடைக்கும். அந்த ஏழு நபர்களில் ஒருவர் யார் தெரியுமா? ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதர் அவருடைய உள்ளமெல்லாம் பள்ளிவாசலோடு இணைந்திருக்கும். எந்த அளவுக்கு இணைந்திருக்கும் என்று சொன்னால், அவர் பள்ளியை விட்டு வெளியே வந்தால் திரும்ப எப்பொழுது செல்வோம் என்ற எண்ணத்தோடு அவர் வெளியே வருவார். அவர் வெளியே இருக்கிற நேரமெல்லாம் பள்ளிவாசலுக்குள் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் இருப்பார். அப்படி யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹுடைய அர்ஷின் நிழல் இருப்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகுபட சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக பள்ளியோடு நமக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்துகள் இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு மூமினுக்கும் முனாஃபிக்குக்கும் இரண்டு பேரும் பள்ளியோடு எப்படி தொடர்பு வைத்திருப்பார்கள் என்பதை பற்றி நமக்கு முன்னோர்கள் அருமையான ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்லுவார்கள். ஒரு முனாஃபிக் பள்ளிக்குள்ளே இருந்தால் அவன் கூண்டில் அடைக்கப்பட்ட பறவையை போல் இருப்பான். எப்பொழுது வெளியே செல்லலாம் செல்லலாம் என்ற விருப்பத்தோடு பள்ளிக்குள் அவனுக்கு விருப்பமே இருக்காது. வெளியேறுவதிலேயே அவன் கவனமாக இருப்பான். இப்படி இருப்பவர்கள் முனாஃபிக்குகள். மூமின் அப்படியல்ல, அதற்கு நேர்மாறாக பள்ளியை விட்டு அவன் வெளியே வந்து விட்டான் என்று சொன்னால் தண்ணீரை விட்டு வெளியேற்றப்பட்ட வெளியே போடப்பட்ட மீன் எப்படி துடித்து கொண்டிருக்குமோ அதுபோல மீண்டும் மீண்டும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்ற துடிப்போடு ஒரு மூமின் இருப்பார். அதுதான் மூமினுக்கு உதாரணம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். இதிலே ஒரு மூமினுக்கும் முனாஃபிக்குக்கும் பள்ளிக்கு இருக்கக்கூடிய தொடர்பை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபட நமக்கு சொல்லி இருக்கிற ஹதீஸ் அடிப்படையிலே நமக்கு முன்னோர்கள் ஒரு அழகான உதாரணத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் இந்த உதாரணத்தின் அடிப்படையிலே என்றும் அதிகமாக பள்ளியோடு தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீசுகளும் இந்த நிகழ்வுகளும் சொல்லி காட்டுகின்றன. அருமையான பெருமக்களே, பள்ளிவாசல்களுக்குள்ளே நாம் இருக்கிற பொழுது வியாபாரம், வீண் பேச்சுக்கள், கொடுக்கல் வாங்கல் இது போன்ற காரியங்களில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பள்ளிவாசல் எந்த நோக்கத்துக்காக கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் மட்டும்தான் அங்கே நடைபெற வேண்டும். தொழுவதற்காக, குர்ஆன் ஓதுவதற்காக, இறைவனை துதிப்பதற்காக, திக்ர் செய்வதற்காக, ஷரீஅத்துடைய சட்டங்களை பேசுவதற்காக, தெரிவதற்காக, இதற்கு மட்டும்தான் பள்ளிவாசல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நோக்கம் மட்டும்தான் பள்ளிவாசலில் நடைபெற வேண்டும். இதற்கு மாறாக ஒருவர் வியாபாரம் செய்வதோ, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவதோ, அல்லது காணாமல் போன பொருளை தேடுவதோ, இது போன்றவற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யாராவது ஒரு மனிதர், ஒரு மூமின் பள்ளிவாசலுக்குள்ளே வந்து காணாமல் போன பொருளை தேடுகிறார் என்று சொன்னால் நீங்கள் அவரை பார்த்து சொல்லுங்கள், லா ரத்தல்லாஹு அலைக்க லால்லத்தக, உன்னுடைய காணாமல் போன பொருளை அல்லாஹ் உனக்கு திருப்பி தராமல் போகட்டுமாக, உனக்கு கிடைக்காமல் போகட்டுமாக என்று நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை எவ்வளவு அழுத்த அழுத்தமான வார்த்தை என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பள்ளிவாசலுக்குள் தொழ வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அங்கே காணாமல் போன பொருளை தேடுவதற்குரிய இடம் அதுவல்ல. பெருமானார் ஏன் இவ்வளவு தூரம் தடுத்தார்கள் என்று பார்க்கிற பொழுது, இந்த காணாமல் பொருளை போன பொருளை ஒருவர் தேடி வருகிறார் என்று சொன்னால், அப்படி பள்ளிக்குள்ளே தேடி வரக்கூடியவர் அவர் உள்ளத்திலே எந்த எண்ணம் ஏற்படும் தெரியுமா? தொழ வருபவர்கள் எல்லாம் திருடர்களோ, நம் பொருளை அவர்களில் யாராவது எடுத்திருப்பார்களோ, இவர் எடுத்திருப்பாரோ அவர் எடுத்திருப்பாரோ என்று முசல்லிகள் மீது, தொழ வரக்கூடிய மூமின்கள் மீது தப்பான எண்ணங்கள் ஏற்பட்டு விடுகிறது. இது தடுக்கப்பட வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள்ளே காணாமல் போன பொருளை யாராவது தேடினால் அவருக்கு கிடைக்காமல் போகட்டும் என்று சொல்லுங்கள் என அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதே போலத்தான் பள்ளிக்குள் யாராவது வியாபாரம் செய்வதை நீங்கள் பார்த்தால், யாராவது கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுவதை நீங்கள் பார்த்தால், நீங்கள் அவரை பார்த்து சொல்லுங்கள், அவருக்கு கூறுங்கள், அல்லாஹ்வுடைய வியாபாரத்திலே லாபம் இல்லாமல் ஆக்கட்டுமாக என்று. காரணம், பள்ளிவாசல் என்பது இது போன்ற உலக காரியங்களுக்காக எழுப்பப்பட்டது அல்ல என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். எனவே பள்ளிவாசல்கள் எந்த நல் அமல்களுக்காகவும் நல்ல விஷயங்களுக்காகவும் கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நல்ல விஷயங்களை நாம் கடைபிடித்து பள்ளியினுடைய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பள்ளிக்குள்ளே ஒரு மூமின் நுழைகிறார் என்று சொன்னால் நுழைகிற பொழுதே இஅ்திகாஃபுடைய நிய்யத்திலே நுழைய வேண்டும்.
நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளியிலே நான் இருக்கிற காலமெல்லாம் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அல்லாஹுக்காக என்ற நிய்யத்தோடு ஒரு பள்ளிக்குள்ளே நுழைகிறார் என்று சொன்னால் அவர் எதையும் செய்யாவிட்டாலும் அவருக்கு நன்மை இருக்கிறது. பொதுவாகவே பள்ளிக்குள்ளே இருப்பவர்கள் ஒரு தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் தொழுகையிலே ஈடுபடுபவரை போல் கருதப்படுகிறார். தொழுகைக்காக பள்ளிக்குள்ளே செல்கிறார், தொழுகை நேரம் இருக்கிறது, அது வரைக்கும் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அந்த இடத்திலே ஒது பிரியாத வரைக்கும் அவர் தொழுகையிலேயே இருந்து கொண்டிருக்கிறார். இது ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அதே போல் ஒரு தொழுகையை முடித்த பிறகு அடுத்த தொழுகைக்காக ஒருவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரும் அந்த நேரம் முழுவதும் அவர் முதல் தொழுகை முடித்து அடுத்த தொழுகை கடைபிடிக்கிற வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் அவர் அமர்ந்திருந்த அத்தனை நேரங்களும் தொழுத நேரங்களாக அவருக்கு பதிவு செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட பாக்கியங்கள் பள்ளிவாசல்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் மூலமாக நமக்கு கிடைக்கிற பல்வேறு நன்மைகளை நமக்கு குறி வலியுறுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆக நாம் பள்ளிவாசல்களோடு எந்த அளவுக்கு தொடர்பு கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே நமக்கு நன்மைகளும் உயர்வுகளும் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது ஒருவர் பள்ளிவாசல் எழுப்புவதிலோ பள்ளிவாசல்களை பராமரிப்பதிலோ ஈடுபடுகிறார் என்று சொன்னால் நீங்கள் அவரை பார்த்து மூமின் என்று சொல்லுங்கள், அவர் மூமின் என்பதற்கு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். காரணம், அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹுடைய பள்ளியை பராமரிப்பவர்கள், அதை நிர்வாகம் செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் மூமின்களாக இருக்கிறார்கள், தொழுகையை சரியாக பேணி தொழுபவர்களாக இருப்பார்கள், அவர்கள் ஜக்காத்தை சரியாக கொடுப்பவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வை முறையாக அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று திருமறையில் அல்லாஹ் கூறுகிறான். அந்த அடிப்படையிலே பள்ளிவாசலுடைய பணிகளில், பள்ளிவாசல்களை மேம்படுத்துவதில் யாரெல்லாம் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் மூமின்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே பள்ளிவாசல்களை உயர்த்துவதிலும் பள்ளிவாசல்களை பராமரிப்பதிலும் பள்ளிவாசலோடு தொடர்பு கொள்வதிலும் நாம் அதிக ஈடுபாடும் ஆர்வமும் காட்ட வேண்டும். இந்த உலகத்திலே ஒருவர் பள்ளிவாசலை பராமரிப்பதிலோ அல்லது பள்ளிவாசலை புதிதாக எழுப்புவதிலோ ஈடுபட்டால் நாளை மறுமையிலே அவருக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த மாளிகை எழுப்பப்படுவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள்.
ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக தூய்மையான எண்ணத்தோடு ஒரு பள்ளியை உருவாக்குகிறாரோ நாளை மறுமையில் அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு வசந்த மாளிகையை, அழகான ஒரு மாளிகை எழுப்புகிறான். அவர் ஒருவர் இந்த உலகத்திலே ஒரு பள்ளியை முழுமையாக எழுப்பவில்லை, ஆனால் அந்த பள்ளியிலே ஒரு சிறு பகுதிக்கு உதவி செய்திருக்கிறார். ஒரு பறவை கட்டுகிற கூட்டின் அளவுக்கு பள்ளியிலே அவர் ஏதாவது ஒரு வகையிலே உதவி செய்திருக்கிறார், பங்களிப்பு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கும் நாளை மறுமையில் சொர்க்கத்திலே உயர்ந்த மாளிகை எழுப்பப்படுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் பள்ளிவாசல்களை புதிதாக எழுப்புவதிலும் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் புதிது புதிதாக பள்ளிவாசல்களை எழுப்ப வேண்டும். அந்த பள்ளிவாசல்களை சரியாக பராமரிக்க வேண்டும். அந்த பள்ளிவாசல்களை சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். அதே போல் நறுமணமாகவும் வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு பள்ளிவாசல்களை சுத்தப்படுத்துவது என்பது இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. பள்ளிவாசல்கள் சுத்தமற்றவைகளாகவும் பள்ளிவாசல்கள் நறுமணம் இல்லாதவைகளாகவும் காட்சி தருவதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார். முஜம்மீர் என்று அவருக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு. அவருடைய வேலை என்னவென்றால் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாட்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு அவர் சாம்பிராணி புகை மூலமாக நறுமணத்தை ஏற்படுத்துவார். அவ்வாறு அவர் தொடர்ந்து செய்து வந்த காரணத்தினாலேயே முஜம்மிர் என்று அழைக்கப்பட்டார். முஜம்மிர் என்று சொன்னால் வாசனை புகையை போடக்கூடியவர் என்று பொருள். இந்த வேலையை அவர் தொடர்ந்து செய்து வந்த காரணத்தினால் அவருக்கு அந்த பெயரே தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். ஆக பள்ளிவாசல்களை இது போன்ற நறுமணங்கள் உள்ளதாக ஆக்க வேண்டும். ஊதுபத்தியின் மூலமாகவோ அல்லது நறுமண புகைகள் மூலமாகவோ பள்ளிவாசல்களை நறுமணம் மிக்க நறுமணம் கமழக்கூடியதாக ஆக்க வேண்டும். காரணம், அங்கே தொழக்கூடிய முசல்லிகளுக்கு அமைதியும் ஒரு ராகத்தும் ஏற்பட வேண்டும். சில பள்ளிவாசலுக்குள்ள போனா எப்படா வெளியே வரலாம்னு எண்ணம் ஏற்படும். காரணம், அங்கு இருக்கிற நிலைகள். அப்ப பள்ளிவாசல்கள் அமைதிக்குரியதாகவும் ராகத்தை தரக்கூடியதாகவும் நறுமணத்தை தரக்கூடியதாகவும் மக்களுடைய உள்ளங்களுக்கு இதமாகவும் அமைய வேண்டும். எனவே பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்களும் இந்த பள்ளிவாசலுடைய ஒழுக்கங்களையும் சிறப்புகளையும் மனதிலே கொண்டு அதை முறையாக பேணி அதை பராமரிக்க வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அல்லாஹுக்கு இந்த உலகத்திலே மிக பிரியமான இடமாக இருக்கிற பள்ளிவாசல்களை நாமும் பிரிய பிரியப்பட வேண்டும். நாமும் அதோடு அதிகமாக தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தி கொண்டால் இம்மையிலும் நமக்கு அதிக நன்மைகள் இருக்கிறது, நாளை மறுமையிலும் அல்லாஹுடைய உயர்ந்த அந்தஸ்துகள் நமக்கு இருக்கிறது. உத்தம நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தான வழிமுறைகளை பேணி பள்ளிவாசல்களை மதித்து அதை கண்ணியப்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அத்தனை பேர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.